வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். துச்சாதனன் திரைப்படம் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் செய்தியாளரை சந்தித்தார். குட் டச் பேட் டச் என்பது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லித்தர வேண்டும் என திரைப்பட குழு பெற்றோர்களுக்கு விடுத்துள்ளது. விவா பிலிம்ஸ், விஜி ஸ்டுடியோஸ் மற்றும் தாய் திரையரங்கம் இணைந்து தயாரிக்கும் துச்சாதனன் திரைப்படம் அக்டோபர் 24 முதல் திரையரங்குகளில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் விகாஷ், சிங்கம்புலி, தமிழ்செல்வி, மணிமாறன், பிரபு, சாஸ்திரி, வேளாங்கண்ணி மற்றும் பலர் நடித்துள்ளனர். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தளபதி இயக்கியுள்ளார். இசை விஜய் பிரபு, ஒளிப்பதிவு பாலமுருகன். படத்தில் 2 சண்டை காட்சிகள் ராக்கி ராஜேஷ் சிறப்பாக அமைத்து கொடுத்துள்ளார். நடனம் பவர் சிவா, மக்கள் தொடர்பு கோவிந்தராஜ் கவனிக்கிறார். படத்தை பற்றி இயக்குனர் கூறும்போது, பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறார்கள், படிக்க வைக்கிறார்கள், சொத்து சேர்த்து வைக்கிறார்கள். பள்ளியில் ஆசிரியர்கள் மொழி பாடம், அறிவியல், கணிதம், கணிப்பொறி என எல்லாம் கற்றுத் தருகிறார்கள். ஆனால் பெற்றோரும் சரி, ஆசிரியர்களும் சரி, குழந்தைகளுக்கு ஒழுக்கமாக வாழ்வது எப்படி என்பதை கற்றுத்தர தவறி விடுகின்றனர். இன்று சமூகத்தில் நடக்கும் அத்தனை அவலங்களுக்கும் காரணம் ஒழுக்கக்கேடுதான். அப்படி ஒழுக்கக்கேட்டால் நடந்த விபரீதம் என்ன, அதற்கு காவல்துறை எடுத்த நெஞ்சை பதற வைக்கும் நடவடிக்கை என்ன என்பதே படத்தின் கதை என்கிறார். மேலும் இப்படிப்பட்டதை அரசு பள்ளிகளும் திரையிட வேண்டும் என்றும், பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பேட் டச் குட் டச் என்பதை ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெண்களை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் என்பதே சொல்லிக் கொடுத்தாலேயே நாட்டில் பல்வேறு பாலியல் குற்றங்கள் குறைந்துவிடும் என தெரிவித்தனர்.
எடுத்துக்கலாமா?
துச்சாதனன் படம் பார்த்துட்டு வரோங்க. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ டெக்னீஷியன் வந்தாலும் இந்த செல்போனை எப்படி தான் பயன்படுத்தணுன்றது இது ஒரு பெரிய பாடமாகவும் பாலமாகவும் இருந்தது. எல்லாருக்கும் ஒரு நல்ல கருத்தை கொடுத்தது இந்த படம்.
ஐயா ராஜனையா. சரிம்மா.
இனிமே எல்லாரும் விழிப்புணர்வோட பெண்கள்லாம் சமூகத்துல எப்படி வாழணும் அப்படின்றத
ஆ
ஃபோனை எப்படி யூஸ்
பத்தி பண்ணணும். படிக்க தான் நம்ம போறோம். தேவையான வேலைகளுக்கு மட்டும்தான் இந்த செல்போன் பயன்படணுமே தவிர அப்பா அம்மாவுக்கு நம்ம நல்ல பேரை எடுத்து கொடுத்து வாழறதுக்காக தான் நம்ம இருக்கிறோமே தவிர தவறுகளில் ஈடுபட்டு
இருங்கண்ணா இருங்க. அம்மா, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது கூட செல்போன் உபயோகப்படுத்துறாங்க.
நல்ல நிகழ்ச்சியை
அது எப்படி பண்ணலாம்? அதை எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க? கொஞ்சம் மைக்கு கீழே போடுங்க அண்ணா, மைக்கு கொஞ்சம் கீழே போடுங்க.
தவறான கருத்து தான் அது. தவறானது. சின்ன வயசுல இருந்தே செல்போனை நல்ல விதத்துக்கு தான் பயன்படுத்தணுமே தவிர பிள்ளைங்க அழுவுது அதுக்காக அதுக்கெல்லாம் செல்லை கொடுத்துட்டு நம்ம பாட்டு நான் வேலையை பார்க்கலாம்னு இருக்கக்கூடாது.
ம்.
செல்போன் எந்த அளவுக்கு அவாய்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லது.
உங்க பேரு, எந்த ஏரியாம்மா நீங்க?
நாங்க
ஹீரோ பேசு. ஆ சொல்லுங்கண்ணா. அண்ணா பேசுங்கண்ணா.
என் பேர் அன்பு. துச்சாதனன் படத்துக்காக வந்திருக்கோம். ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். நல்ல படம் வந்து இது வந்து நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. பெருசாக ஹீரோக்கள் கூட இப்போது நடிக்க பயப்படுற ஒரு கண்டென்ட் தான் இது. ஏன்னா வந்து கமர்ஷியலாக ஹிட்டு குடிக்கணும்னு நினைக்கிற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். பெரிய ஹீரோலேருந்து சின்னதாக புதுசாக ஒரு அறிமுக ஹீரோக்கள் வரைக்கும். ஆனால் இவங்க வந்து ஒரு பெரிய அட்டம் பண்ணி நல்ல மெசேஜை சூப்பராக சொல்லியிருக்காங்க. கருத்தூசி பெருசாக போடாமல் இவங்க வந்து என்ன லிமிட்டடான ஒரு மெசேஜோ என்ன கரெக்டாக சொல்லணுமோ அதை வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. பாட்டு, மியூசிக் எல்லாமே சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வந்து பெரிய படம் லெவல்லே இருக்குன்னு சொல்லலாம். கரெக்டாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த சேசிங் சீனு, அந்த ஒரு ஃபைட் சீனுக்கெலாம் வந்து நல்ல இன்டென்சிட்டி கொடுக்குறாங்க. நம்ம வந்து எட்ஜ் ஆஃப் the சீட்டில் வந்து நிற்கிற மாதிரி. படம் வந்து லோ பட்ஜெட் படம்னே நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா நடுவில் நடுவில் வந்து இப்போ அந்த நாட்டுப்புற கலைகள்லாம் வந்து மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு அவங்கள வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ நிறைய பேர் பண்ண மாட்றாங்க. அந்த கலைகள்லாம் அழிஞ்சிட்டு வர்றதுக்கு காரணமே சினிமாக்கள்லேயே அதை வந்து மக்கள் பயன்படுத்தாத காரணம் தான். ஏன்னா சினிமா தான் பெரிய மீடியமு. ஒரு தேட்டரில் வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்குற ஒரு மீடியமு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி ஆகணும். இந்த படத்தை சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாட்டுப்புற கலை, அதே போல் பெண்களுக்கு வந்து என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆண்களுக்கு வந்து என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து சூப்பராகவே சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பிரேவான அட்டம்ப்ட்டு, நல்ல காமெடி. இது சிங்கம்புலிலாம் இருக்காரு, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
உங்கள் பேர் ப்ரோ?
நல்ல ஒரு படம். என் பேர் அன்பு.
Okay, thanks.
Dushasana படம் பார்க்க வந்தோம். படம் நல்லா இருக்கு. படம் நல்லா விறுவிறுப்பாக போகுது. இது வந்து பார்த்தா பெண்களுக்கான கதை. பெண்களுக்கான கதைன்னா எப்படின்னா, அந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்து எப்படி வந்து போலி ஐடி மூலியமா வந்து பெண்கள்கிட்ட எப்படி சாட் பண்ணுறாங்க, அதனால என்ன நடக்குது, அந்த மாதிரி கதை வந்து எப்படின்னா இந்த பொள்ளாச்சி கதை மாரி அந்த மையமாக வச்சு தான் போயிருக்கு கதை.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்க டீம் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க.
ப்ளஸ் வந்து போலீஸ் எப்படி ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறாங்க, எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் அதை வந்து ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறது நல்லா இருக்கு.
ஓகேண்ணா.
விறுவிறுப்பாக இருக்குது. ஃபைட்டு எல்லாம் சேஸ் பண்ணி போகிற கதை மாதிரி இருக்கு.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கு படம்.
ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் விகாஸ், துச்சாதன படத்தோட ஹீரோ. இன்னைக்கு மலையில் மீனாட்சி தேட்டருக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு மக்கள் எல்லாம் வந்து படம் பார்த்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. படம் வந்து பேரண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து இந்த படத்தை பார்க்கணும். இது பெண்களுக்கான ஒரு அவேர்னஸ் படம். பிள்ளைங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு வந்து பார்க்கணும்னு நாங்கள் எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம் உங்களை. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய அடித்தடி இது அந்த மாதிரி படங்கள் வருது. அதையும் பார்க்குறேன், அதை தான் ரசிக்கிறாங்க. ஒரு இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் இருக்கிற படத்தை தான் ரசிக்கிறாங்க. ஆனால் இதில் நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம், திருந்தறதுக்கு உண்டான விஷயத்த சொல்லியிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து தேட்டரில் பாருங்கள், பிள்ளைங்களை கூப்பிட்டு வாங்க, பேரண்ட்ஸ் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஒரு இது வந்து ஒரு உணர்வுபூர்வமான படமாக இருக்கும். துச்சாதனன்.
அண்ணா, இப்போ குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மைக் வச்சுருங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செல்ஃபோன் வந்து உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் சொல்லி படத்தில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வயசு குழந்தைலேருந்து எல்லாமே இந்த ரீல்ஸ் இதை பார்த்தா தான் வந்து சாப்பாடு சாப்பிட்றாங்க. இதை வந்து பெற்றோர்கள் என்ன பண்ணணும், அது ஒரு இது மட்டும் சொல்லிடுங்க.
அதுக்கு தான் இந்த படத்தை வந்து பாருங்கன்னு சொல்கிறேன் சார். இந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு உண்டான விஷயமே அதுதான். இந்த மாதிரி எந்தெந்த எல்லாரும் வந்து பிள்ளைங்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் மூலியமா போலி ஐடி.
அது எந்த அளவுக்கு பாதிக்குது, எந்த அளவுக்கு இதாகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அது பின்னாடி தான் அவங்களுக்கு எல்லாருமே தெரியுது என்னென்ன விஷயம் நடக்குதுன்றது. அது எல்லாம் வெளியாக நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக படம் வந்து பெரியவங்க வந்து பார்க்கணும்
படம் எந்தெந்த ஏரியாவில் சார் ஷூட் பண்ணீங்க? Chennai out of?
Sir. இது செங்கல்பட்டு, மதுராந்தகம், தாம்பரம், ரெட்ஹில்ஸு,
இல்லை இல்லை, போட்டோ எடுத்துட்டு போயிடலாம். எடுங்க. லேடிஸ் போடவா?
கும்பகோணம், தஞ்சாவூர், இந்த மாதிரி இடங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
Okay sir.
மக்கள் நீங்கள் எங்கே இருக்குது, உங்களுக்கு எந்த நியர்பை இருக்கோ அங்கே போய் கண்டிப்பாக பாருங்கள். ஆமாம், பார்த்து எங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுங்க.
Okay sir, thank you sir. Madam, அண்ணா இங்கே எல்லாம் ரெடி, இங்கே பாருங்கள் மேடம். Okay madam.
இது முழுக்க முழுக்க பள்ளி குழந்தைகள் எல்லாருமே, ஸ்கூல் பசங்க எல்லாருமே பார்க்கணும் கண்டிப்பாக இந்த படத்தை.
டீச்சர்ஸு, ஹெட் மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்து இந்த படத்தை பார்க்க சொல்லி ப்ரெஷர் கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காலேஜில் படிக்கிற பசங்களுக்கும் பார்க்க சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி போய் பார்க்க சொன்னால் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும் கண்டிப்பாக இந்த படம் பார்க்கறதுனால. நன்றி, வணக்கம்.
ஓகே, அவ்வளோதான். ராஜனையா புடிங்க, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தளபதி, துச்சாதனன் படத்தோட இயக்குனர். இன்னைக்கு வந்து நம்ம வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகி எல்லா பக்கமும் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இன்னுமே வந்து மக்கள் வந்து நிறையா வந்து தியேட்டருக்கு வந்து படம் பாருங்க. சின்ன படங்கள் பெரிய படங்கள் பார்க்காம எல்லாரும் வந்து படம் பாருங்க. என்னென்ன இன்னைக்கு நம்ம வந்து நிறையா சயின்ஸ்லேயோ எல்லாத்துலேயோ பெரிய அளவு வளர்ந்துட்டோம். ஆனாலும் என்னென்னா நம்ம சில இதில் வந்து மிருகமாக தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ குழந்தைகளுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய செலவு பண்ணி படிக்க வைக்கிறோம், சொத்து சேர்த்து வைக்கிற எல்லாம் பண்ணுறோம். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து எப்படி வாழணும், ஒழுக்கம் எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்குறது பேரண்ட்ஸும் சரி ஸ்கூலும் சரி. ஏன்னா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா பாடம் சொல்லி கொடுக்க நிறுத்திடுறாங்க. அந்த காலத்துல மாதிரி வந்து பாட்டியிலோ தாத்தாவோ வீட்டில் இல்லை சொல்லித்தராங்க. அப்போ என்ன வந்து நம்ம தயவு செஞ்சு குழந்தைகிட்ட ஒரு 10 நிமிஷம் வீட்டில் உட்காந்து பேசுங்க. அவங்களுக்கு வந்து எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுங்க. ஏன்னா நம்மளை பார்த்து அவங்க கண்ணாடி மாதிரி வந்து வளருவாங்க. அப்போ குழந்தைகளை வந்து முதல்ல செல்ஃபோன் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லல யாருமே. ஆனால் செல்ஃபோன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அது எதை மட்டும் யூஸ் பண்ணணும், இதெல்லாம் தெளிவாக குழந்தைங்க சொல்லிக் கொடுத்தாருங்க. அதில் வர்ற ஆபத்து சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லிக் கொடுக்குற உங்களுக்கு நேரம் இல்லாட்டி நீங்கள் தயவு செஞ்சு இந்த படத்தை கூப்பிட்டு வாங்க, அவங்க கற்றுக்குவாங்க.
பேர் சொல்லிடுங்க, பேர் சொல்லிடுங்க.
படத்தோட பேர் துச்சாதனன்.
உங்கள் பேர்?
என் பேர் தளபதி.
டைம் ஆகுது.